பாண்டிச்சேரி சம்பவங்களை தடுக்கும் வகையில் பெண்கள் முக்கியத்துவம், பாதுகாப்பு வலியுறுத்தி திரைப்படங்கள் எடுக்கப்படும். ஐசரி கணேஷ் பேட்டி. நான் எந்த அரசியல் கட்சியிலும் இல்லை, நான் தேர்தலில் போட்டியிடவில்லை என ஐசரி கணேஷ் பல்லாவரத்தில் பேட்டி. சமுதாயத்தில் பெண்களுக்கு உரிய முக்கியத்துவம், பாதுகாப்பு பல்லாவரத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் உலக மகளிர் தின விழா நடைபெற்றது. மகளிர் தினத்தை முன்னிட்டு சாதனை படைத்த பெண்களுக்கு கல்லூரியின் சார்பில் விருது வழங்கும் விழாவும் நடைபெற்றது. விழாவில் பிக்பாஸ் வின்னரும் நடிகையுமான அர்ச்சனா, சினிமா பின்னணி பாடகி பிரியங்கா, தடகள வீராங்கனை சாந்தி, சட்ட பல்கலைக்கழக பதிவாளர் கவுரி ரமேஷ், தொழில் முனைவோர் வந்தனர் ஆகியோருக்கு வேல்ஸ் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஐசரி கணேஷ் மற்றும் துணைத் தலைவர் பிரீதா கணேஷ் ஆகியோர் விருது மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தனர். மேலும் பெண்கள் சுயமாக தொழில் தொடங்குவதையும் தொழில் முனைவோராகவும் ஊக்குவிக்கும் வகையில் சாதனை படைத்த மூன்று இளம் பெண்களுக்கு தலா ரூபாய் இரண்டு லட்சம் காசோலை வழங்கப்பட்டது. அதன் பின்னர் ஐசரி கணேஷ் செய்தியாளர்களிடம் பேசும் பொழுது, பாண்டிச்சேரி சம்பவம் கடுமையான கண்டனத்துக்குரியது. இதுபோன்ற சம்பவம் இனியும் நடைபெறாத வண்ணம் குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும். இதுபோன்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் பெண்கள் முக்கியத்துவம், பாதுகாப்பு வலியுறுத்தி திரைப்படங்கள் எடுக்கப்படும் என்றார். நான் எந்த அரசியல் கட்சியிலும் இல்லை. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எந்த தொகுதியிலும் நான் போட்டியிடவில்லை. போட்டியிட உள்ளதாக வரும் செய்தி வதந்தியே. விஜய் எனது சிறந்த நண்பர். கட்சி தொடங்கிய விஜய்க்கு வாழ்த்துக்கள். அனைவருக்கும் அளிக்கும் ஆதரவு அவருக்கும் தொடர்ந்து இருக்கும் என்றார்.
பிரியங்கா பாட்டுக்கு முன்னால வேற எந்த மியூசிக்கும் வேணாம்னு ஐயப்பனே மெய் மறந்து இருக்காரு. உங்கள் நாள் என்கிற பெயரில் இப்பொழுது.
அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். வருடந்தோறும் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் மகளிர் தினத்தை சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம். இந்த வருஷம் புதுசாக, எப்பவுமே மகளிர் மட்டும்தான் இருப்பாங்க. இந்த தடவை ஆண்களையும் கூப்பிட்டு மகளிர் தினத்தை கொண்டாடி இருக்கிறோம். அது இந்த வருஷத்தினுடைய சிறப்பு.
இந்த சிறுமி இப்போ தொடர்ந்து இந்த பாண்டிச்சேரி சிறுமி, அது இல்லாமல் கூடுவாஞ்சேரியில் வந்து அந்த சிறுமி வந்து பாலியல் தொந்தரவு, பெண்கள்.
என்ன சொல்ல வரீங்க சார்? அவங்களுக்குலாம் என்ன மாதிரி தண்டனை நீங்க
இல்லை, இது வந்து வன்மையாக கண்டிக்க வேண்டிய விஷயம். இந்த மாதிரி ஒரு கொடூரம் நடக்கவே கூடாது எங்கேயும். பட் பாண்டிச்சேரியில் நடந்திருக்குது. அதுக்கு வந்து உச்சக்கட்ட தண்டனையை அந்த செஞ்சவங்களுக்கு வாங்கி தரணும், கொடுத்தே ஆகணும்.
சார், தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்கு. நீங்கள் எதுவும் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
நான் எந்த கட்சியிலையுமே இல்லையே, நான் போட்டியிட வாய்ப்பு இல்லை.
விஜய் கட்சிக்கு சப்போர்ட் பண்றது
விஜய் வந்து நல்ல நண்பர், கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார், வாழ்த்துக்கள்.
சப்போர்ட் உங்க சப்போர்ட் இல்லை.
நம்ம சப்போர்ட் எல்லாருக்குமே இருக்கு.
சார், உங்களுடைய ப்ரொடக்ஷனில் அடுத்து வரக்கூடிய படங்கள் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய படங்களாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க சார்? இது வரைக்கும் அப்படிதான் வந்திருக்கு.
இது வரைக்கும் வந்திருக்கு. இப்போ அடுத்து வரப்போகிற படம் சகோதரர் ஹிப்ஹாப் ஆதி நடிச்சிருக்க பிடி சார் அப்படின்ற ஒரு படம். முழுசாக பெண்களுக்காகவே எடுக்கப்பட்ட படம். அது முடிஞ்சிருச்சு. இன்னும் ரெண்டு மாசத்துல மூணு மாசத்துல ரிலீஸ் ஆகிடும்.